அருள்மிகு மரகதாம்பிகை உடனாய மரகதாசல நாதர் திருக்கோயில் திருஈங்கோய்மலை. வையத்து உயிர்களை படைக்கும் பிரம்மா துவங்கி தேவர்கள், மாமுனிவர்கள் தொடர சமயக்குரவர்கள் மற்றும் சந்தான குரவர்கள் ஈராக சாதாரண மனிதர்கள் வரை சகல லோகங்களும் வழிபட்டு மகிழ்ந்த ஈடு இணையற்ற ஈங்கோய்மலை ஐயன். மலையை வணங்கினாலே வாழ்வில் மங்காத ஒளியேற்றும் மரகதாசல மூர்த்தி. முற்காலத்தில் ஏராளமான அளவில் மூலிகைகள், வாசனை திரவியங்கள், அற்புத விருட்சங்கள் போன்றவற்றை கொண்டிருந்த எழிலார்ந்த திருமலை. திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், நக்கீரர், பரணதேவர், பட்டினத்தார் என எண்ணற்ற தொண்டர்களால் பாடல் பெற்ற திருத்தலம். சுமார் 1700 ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த திருத்தலம். தமிழகத்தின் புண்ணிய தீர்த்தமாம் காவிரி கரையில் அமைந்துள்ள எண்ணிலடங்காத சிறப்பம்சங்களை கொண்டுள்ள ஒப்பற்ற திருத்தலம் இதுவாகும். திருஈங்கோய்மலை. முற்காலத்தில் இம்மலை பசுமை படர மரகத பச்சை நிறத்தில் காட்சி தந்ததால் மரகதாசலம் என்றும் மரகதமலை என்றும் பெயர் பெற்று விளங்கியதாக தெரிகிறது. காவிரிக்கரையில் அமைந்துள்ள இம்மலை பகுதி முழுவதும் மரம் செடி கொடிகள் நிறைந்து வனமாக இருந்துள்ளதாக தெரிகிறது. அதன் காரணமாக அகத்தியமா முனிவர் ஈ வடிவில் தோன்றி தரிசனம் செய்த திருத்தலம் என்பதால் திருஈங்கோய்மலை என்று பெயர் பெற்றதாக தல புராணம் கூறுகிறது. ஈகைக்கு ஒருமலை. அகத்திய முனிவர் மலையேறி நேரடியாக தரிசனம் செய்யாமல் இம்மலையில் இவ்வடிவம் தாங்கி வழிபாடு செய்வதன் காரணம் என்ன என்ற கேள்வி எழலாம். மலை வளமே இதன் காரணம். மூலிகைச் செடிகள் எங்கு பார்த்தாலும் வாசனை நிரம்பிட சூழ்ந்திருக்கும் மரங்கள் இங்கு வருவோரை சொக்க வைக்கும் விதமாக ஏலம் லவங்கம் நிறைந்திருந்த மலையாக இருந்துள்ளது. கொடுமழுவர் கோழம்பம் மேய ஈசர் ஏல மணனாரும் இங்கோய் நீங்கார். திருநாவுக்கரசர். கோழம்பம், ஏலம், லவங்கம் போன்ற மணம் வீசும் மலையை விட்டு இறைவன் எப்போதும் நீங்க மாட்டார் என்கிறார் அப்பர் பெருமானாம் திருநாவுக்கரசர். இதுபோல திருஈங்கோய்மலை தலத்தை பாடிய திருஞானசம்பந்தர், பட்டினத்தார் போன்ற பல அடியவர்கள் மனம் வீசும் மலையில் குடிகொண்டுள்ள மரகதாசலர் என்றே பாடியிருக்கிறார்கள். எனவே வாசனை திரவியங்கள் வளமாக நிறைந்திருந்த இப்பகுதியில் காவிரி அன்னையின் கொடையால் இயற்கை வளமும் செழித்து இருந்துள்ளது. இங்கு வாழ்ந்த மக்கள் ஏராளமான அளவில் விலை பொருட்களை இறைவன் மரகதாசல நாதருக்கு படைத்து தானமாக கொடுத்துள்ளார்கள். ஈகை பண்புள்ள திருத்தொண்டர்கள் நிறைந்திருந்த திருமலை என்பதால் திருஈங்கோய்மலை என்று பெயர் பெற்று இருக்கலாம் என்பது இலக்கிய ஆய்வாளர்களின் கருத்து.
இத்தலத்தை பாடிய திருமுறை பாடல்களும் இவற்றை உறுதி செய்கின்றன. கோயில் விவரங்கள். தங்குமிடம் திருச்சி. தரிசன நேரம் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை இறைவனை தரிசிக்கலாம். செல்லும் வழி: திருச்சியில் இருந்து 43 கி.மீ. தொலைவில் முசிறி சென்று அங்கிருந்து 5 கி.மீ. தொலைவில் திருஈங்கோய்மலை உள்ளது. அங்கிருந்து இவ்வூருக்கு டவுன் பஸ் வழியாக செல்லலாம்.